விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மீனம் ராசியிலிருந்து வக்ரகதியில் கும்பம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதால் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம் இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த புதன் வக்ரகதியில் திரும்பி தற்போது ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் புதனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று பலமாக சனி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவருடன் சேர்க்கை பெற்று அறிவுக்கு கல்விக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பயணிக்கிறார் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயை புதன் தன்னுடைய பார்வையில் நட்புக்கிரகமாக பார்க்கிறார் இந்த புதன் உங்களுடைய விருச்சிகம் ராசிக்கு சகாயமானவராக இருந்து கொண்டு பின்னோக்கி நகர்ந்து ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே உங்களுக்கு மிகச் சிறப்பான மாறுதல்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நல்ல பல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வாரி வழங்குவதற்கான முதல்தர வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக புதன் தெளிவுபடுத்துகிறார் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் புதன் அதிபதியாக இருக்கிறார் உங்களுக்கு லாபாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது என்பது நிச்சயமாகவே நல்லபல நல்லவைகள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும் புதன் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சனியுடன் சேர்க்கை பெற்று அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஜீவனஸ்தானத்தை இருவரும் பார்வையிட்டு பலப்படுத்துவது சிறப்பு இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்திருந்தாலும் அவற்றை நன்கு திட்டமிட்டு நன்கு கவனித்து அவற்றின் பின்விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை நன்கு ஆராய்ந்து அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சினைகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்டயோகம் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் முழுவதுமாக மாற்றியமைத்து முன்னேற்றம் நிறைந்தவைகளாக அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபத்தின் மூலமாக பணவரவுகளையும் இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு உறுதியாகவே உண்டு இந்த மாதிரியாக புதன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விருப்பங்களையும் வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் தானாகவே மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது இந்த புதன் வக்கரபெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அதுவாகவே உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடிவரும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இந்த நேரத்தில் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சனியுடன் சேர்க்கை பெற்று புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் நீங்குவதோடு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது இந்த புதன் காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய வருமானங்களை அதிகரிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் நிரந்தரமான வருமானங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்ல பல அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல பல சிறப்பு வாய்ந்த யோகங்கள் உறுதியாகவே வரும் என்பதில் மாற்றுக் கருத்து இல்லை இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வீண் அனாவசிய விரையச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் சௌகரியத்தை மேம்படுத்தக்கூடிய விதத்தில் சுபச்செலவுகள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு விதங்களில் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை நிச்சயமாகவே சந்திப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் உண்டு எனவே நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கும் நன்மைகளுக்கும் குடும்பத்தில் சந்தோஷத்தை சந்திப்பதற்கும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து உண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நல்ல வரன் கிடைத்து கல்யாணக் கனவு நினைவாக வாய்ப்புகள் உள்ளதால் மகிழ்ச்சி சந்தோஷம் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது வாழ்க்கைத் துணைகளுக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும் உங்களுடைய உத்தியோகத்தில் வருமான உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட மேலும் பல சலுகைகளும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம் வீண்வழிகள் இல்லாமல் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு சின்ன சின்ன சிரமங்கள் ஏற்பட்டாலும் குழப்பங்கள் உண்டானாலும் அவற்றை புத்தி தெளிவுடன் கையாளுவதற்கான ஆற்றல்கள் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த நேரத்தில் திட்டமிட்ட நினைத்த காரியங்களை நீங்கள் நினைத்த அடுத்த நிமிடமே செய்து முடித்து காரிய வெற்றிகளை காணக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருக்கின்றபடியே வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளை கண்டிப்பாக நீங்கள் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து பெற முடியும் இந்த தருணத்தில் விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு ஒத்துழைப்பு என்பது எல்லோரிடத்திலுமிருந்து கிடைப்பதால் வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்கள் என அனைவருடைய ஆதரவும் மிகப்பெரிய அளவில் கடுமையான சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் விலகி அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் நன்கு திட்டமிட்டு மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதோடு வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே எந்தவிதமான தங்குதடையுமின்றி உங்களை வந்து சேரும் இந்த தருணங்களில் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை வந்து சேருகிறது மாநில மத்திய அரசாங்கத்தில் சலுகைகள் உங்களுக்கு தக்க தருணத்தில் கை கொடுக்கும் என்பதால் அரசாங்கத்தின் உதவிகள் உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் உறுதுணையாக அமைவதால் நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்துள்ளது உங்களுடைய நிரந்தரமான வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்கள் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் தங்குதடையின்றி உங்களை தேடிவரும் இந்த புதன் வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் கலைத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய பல்வேறு விதங்களான கிரகங்கள் உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் சிரமங்கள் நிறைந்த நிகழ்வுகள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே நீங்கி உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு அரசியல் ரீதியான விஷயங்களில் உங்களுடைய கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் அதிகரிக்கும் மக்கள் மத்தியில் மிகச்சிறப்பாக உங்களுடைய செல்வாக்கு பெயர் புகழ் கௌரவம் உயரக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான திட்டங்களை அருமையாக செயல்படுத்துவதற்கான அறிவுத்திறனும் ஆற்றல்களும் மதிநுட்பங்களும் நிறைந்து கிடைப்பதால் இனிதான நிறைந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் நீங்கள் நிறைந்து பெற முடியும் புதன் கெட்டால் உங்களுக்கு புத்தி கெட்டுவிடும் நோய்வாய்ப்படுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படும் ஆனால் அதே நேரத்தில் புதன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும் புதன் சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அதிக அளவில் ஒளிபொருந்திய கிரகமாக திகழ்கிறார் புதன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிரிகளை அடித்து துரத்தக்கூடிய விதத்தில் வீரமும் விவேகமும் துணிச்சலும் நிறைந்த ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது இப்படிப்பட்ட புதன் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் பல்வேறு விதங்களான காரியங்களில் அபரிவிதமாக செலுத்துகிறார் கணிதம் ஜோதிடம் மீடியா என் கம்ப்யூட்டர் செய்தித்தாள் பயந்த சுபாவம் பேச்சுத்திறன் நகைச்சுவை உணர்வு மற்றவர்களுக்கு கற்பிக்கும் அறிவுரை கூறும் அனைத்தையும் மிகச் சிறப்பான முறையில் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல்களை அபரிவிதமாக பெற்றவராக இருப்பவர் புதன் இப்படிப்பட்ட புதன் மிகவும் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் என்பது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் விருப்பங்களையும் கண்டிப்பாக நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சினைகளையும் நிச்சயமாகவே விளக்கி அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் உறுதி செய்கிறார் உங்களுக்கு ஞானம் அறிவு புத்திவித்தை போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பட்டறிவு படிப்பறிவு போன்றவற்றை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டுமே விஞ்ஞானம் மெய்ஞானம் போன்றவற்றிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் தான் இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான சிறப்புகளைக் கொண்ட புதனை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தால் புதன்கிழமை மட்டுமில்லாமல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை எந்த நாட்களில் வேண்டுமானாலும் வணங்கி பலன்களை நிறைந்து பெறலாம் நவக்கிரகங்களை மனதார நினைத்துக் கொண்டு ஒன்பது முறை வலம் வந்து புதனை வணங்கி வேண்டிக் கொண்டால் நீங்கள் வேண்டியது எல்லாவற்றையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார் இந்த காலகட்டத்தில் விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பல முன்னேற்றங்கள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்ற விஷயங்களிலும் நட்பலன்கள் நிறைந்து கிடைக்கும் படித்துக்கொண்டிருக்கின்ற மாணவி மாணவரின் கல்வியில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக சந்திக்க முடியும் உங்களுடைய பேச்சில் நிதானமும் திறமையும் வெளிப்பட பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கசப்பான நிகழ்வுகள் நீங்கி நல்ல பல முன்னேற்றங்கள் உண்டு மாணவர்களின் உயர்கல்வி ரீதியான விஷயங்கள் சாதகமாக அமையும் இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய நேர்முகத் தேர்வு எழுத்துத் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான தேர்வுகளில் மிகச் சிறப்பாக அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கு உங்களுடைய நினைவாற்றல் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் இந்த புதன் வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தை விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் புதன்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் பகவான் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும்